அறிவோம், அறிவிப்போம். உலகிலே வாழ்ந்த மிக சிறந்த மனிதன் என்றால் இயேசுவை தான் சொல்கிறோம். அவருக்கென்று பணியாளர்கள் இல்லை, ஆனால் அவரை எஜமான் என்றார்கள். அவர் பட்டப்படிப்புகள் ஏதும் படிக்கவில்லை, ஆனால் அவர்தான் உலகிலே சிறந்த குருவாக திகழ்ந்தார். அவர் மருந்துகள் ஏதும் வைத்திருக்கவில்லை, ஆனால் உலகிலே மிக சிறந்த மருத்துவர் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டார். அவருக்கென்று படை வீரர்கள் கிடையாது, ஆனால் அக்காலத்தில் வாழ்ந்த அனைத்து மன்னர்களும் அவரை கண்டு பயந்தனர். அவருக்கென்று மாட மாளிகைகள் கிடையாது, ஆனால் அவரை உலகிலே அரசர் என்று அழைத்தார்கள். அவர் போருக்கு செல்லவில்லை, ஆனால் பல கோடி மனங்களை வென்றுவிட்டார். அவர் பாவம் ஏதும் செய்யவில்லை, தெரிந்திருந்தும் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரை கல்லறையில் அடக்கம் செய்தார்கள், ஆனால் அவர் இறப்பை வென்று உயிர்த்து இன்றும் வாழ்கிறார். அவருடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி கொண்டது அல்ல. அவரை நம்புவோருக்கு மிகப்பெரிய பேரரசானது காத்துக் கொண்டிருக்கின்றது. அவர் அன்பு மொழி பேசி, மன்னிப்பு வழங்கி, அமைதி அளித்து உலகையே மாற்றினார். அவர் எழுதியது கிடையாது, ஆனால் அவரை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்களோ பல கோடி. அவர் புதையல் ஏதும் வைத்திருந்தது கிடையாது, ஆனால் அவர்தான் நம் உண்மையான புதையல். நாம் அவரை தேடுகின்றோமா?